திருச்சியில இருந்து செ- சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம். திருச்சி திருச்சி போயிட்டு இருக்கோம். நானு, தேவாண்ணன், அண்ணன் கூட பய- பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டாவது சீட்டு. முதல் சீட்ல ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. முக்கியமான ஆட்கள், தலைமை மேல உட்காந்துருக்காங்க. வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காப்புல. அண்ணன் கண்டுக்கவே இல்லை. அண்ணன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு எங்க கூட ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அவர் அங்கிருந்து திரும்பி என்கிட்ட, if your brother come to our alliance, we will take Bhagavan Aarti. Tell to him, tell to him, you against T M K, we against T M K, both alliance, we will throw T M K, wash out T M K. Give me two hours appointment with your brother, I will convince him, I will convince him அப்படின்னாரு. பதினஞ்சு வருஷமா கூட இருக்கோம். பதினஞ்சு வருஷம் நான் பாஸ் எத்தனை வருஷமா குழுத்துறீங்க? நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு பத்து வருஷமா குழுத்துறோங்க மாதிரி பெரிய அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறோம். கேட்க மாட்டாரு, எங்க பேச்ச கேட்க மாட்டாரு. அவர் முடிவெடுக்கிறதா நாங்க கேட்கணும் அப்படின்னு. இல்ல டூ ஹவர்ஸ் ஓகே உங்க நம்பரை கொடுங்க, நான் வாங்கிக்கிட்டேன். அண்ணன் என்னடா பகவான் ஆர்த்தி, ஏன்னா அண்ணன் தம்பி சேர்ந்து தேவாவும் என்ன சொல்ற, அண்ணன் தம்பி சேர்ந்து பகவான் ஆர்த்தி எடுத்துக்க பாக்கிறீங்களா அப்படின்னு. என்ன சொல்ற உங்க ஆளு அப்படின்னாப்புல. அவர் வந்து அவருக்கு நகைச்சுவையா இல்ல இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்றாப்ல அப்படின்னு. அப்ப இதை சொன்னோடனே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆர்த்தியான்னு. ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு சாதி அமைப்பு வச்சிருக்க கட்சிகள் நேத்தோ முந்தானோ நடந்த மாநாட்டுல முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன். என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை, என் தமிழர்களை, உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் என்கிற ஒரு தலைவன் நிற்கிறார். அவருக்கு நாம என்ன செய்ய போறோம்? அதான் கேள்வி. ஒரே ஒரு ஒரு ஊடகம் சொல்லுது, விரக்தியில் தம்பிகள். மாநாடு நடத்துறதுக்கு திட்டமிட்டாச்சு. ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. தம்பி இப்படி நடத்துறோம், இந்த மேடை இதுல இப்படி போடுறோம், முப்பத்தெட்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு ஐயாயிரம் பேர், அதுக்குள்ள தொகுதியை பிரச்சனை பரபரப்பா இருக்கு. சரண மாநாடு தெருல வந்து தமிழன் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு, சரண எல்லாம் எழுதியாச்சு. கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன், ஐநூறு தோசை போட்டேன், எல்லாம் போட்டேன், கள்ளப்பட்டி அது இல்ல வரல, அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு. லிஸ்ட் கொடுக்குறாப்ல ரெண்டு கோடி எழுபத்தி நாலு லட்சம் மொத்தத்துல, மொத்தத்துல மூணு கோடி மூணு கோடி எழுபது லட்சம். நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக், முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு. நான் உட்கார்ந்து என் முகத்தை பார்த்து என்ன அப்படின்னு அண்ணன், டேய் என்னடா என்ன மூணு கோடி லட்சம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னாப்ல. என்ன சொல்றீங்க, வேட்பாளர் எப்படி அறிவிச்சு தான் ஆகணும், மாநாடு நடத்தணுமா அப்படின்னாப்ல. இல்ல நடத்திடுவோம்னே. மூணு கோடி எழுபது இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்களா. அது என்னன்னா ஒரு வானூர்தியில.